அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். எல்லாம் வல்ல ஆச்சாரியாருடைய அனுகிரகத்தினாலையும் பகவானுடைய கிருபையினாலையும் அகண்ட ருத்ர யஜ்ஞம் நடக்கிறது. நியூசிலாந்தில் ஆரம்பித்து கலிஃபோர்னியா வரலையும் எல்லா கான்டினென்ட்டும் முழுக்க இந்த ருத்ர பாராயணத்தை பண்ணி அகண்டமாக ஒரு லோகக்ஷேமார்த்தத்துக்காக இது நடக்கிறது. இது லண்டனில் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கா. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு பரமேஸ்வரனை தவிர நமக்கு கதி ஒத்துரும் இல்லை. பேஷஜம் பிஷகுன்னு இன்றைக்கி உலகத்தில் ஆயிரக்கணக்கான டாக்டர்கள் இருக்கா. ஆனால் வைத்தியநாதனாக இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய பரமேஸ்வரன் இந்த மகாருத்ரத்தின் மூலியமாகவும் அகண்ட ருத்ர யஜ்யத்தின் மூலியமாகவும் உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களையும் காப்பாற்றி எல்லாருக்கும் பரமக்ஷேமத்தை பகவான் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். இதுக்கு மேலே நேற்றுக்கு கிருஷ்ணகான சபாவில் நாம சங்கீர்த்தனா ஃபெஸ்டிவல் 2021 நடக்கிறது ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நம்ம பூஜ்யஸ்ரீ காஞ்சி சுவாமிகள் அனுகிரகம் பண்ணி அந்த அனுகிரக பாஷணத்தில் பிரத்யேகமாக இந்த ருத்ர யஜ்யத்தை பற்றி மென்ஷன் பண்ணினார். அதனால் எங்களுக்கெல்லாம் பரம சௌக்கியம், சந்தோஷம். இது அமோகமாக நடந்து லோகம் பூரா எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாம் வல்ல காஞ்சி மகாபெரிவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் நமஸ்காரம். ராதே கிருஷ்ணா. உடையாளூர் கல்யாணராமன்.